தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ் நலவை நாடுவோருக்கு என்ன கொடுக்கிறான்? மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரான் யுஃபக்கிஹு ஃபித்தீன். பொருள், யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவரை மார்க்கத்தில் விளக்கமுள்ளவராக ஆக்கிவிடுகிறான். தொழுகையை விட்டவரின் நிலை என்ன? மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகது கஃபர. பொருள், வேண்டுமென்றே யார் தொழுகையை விடுகிறாரோ அவர் நிச்சயமாக காஃபிராகி விடுவான். தீனை நிலைநிறுத்தியவர் யார்? மன் அகாம ஸலாத்த ஃபகது அகாம தீன். பொருள், யார் தொழுகையை நிலைநிறுத்துகிறாரோ அவர் நிச்சயமாக தீனை நிலைநிறுத்தியவர் ஆவார். தீனை தகர்த்தவர் யார்? மன் தரக்க ஸலாத்த ஃபகது ஹதம தீன். பொருள், யார் தொழுகையை விடுகிறாரோ அவர் நிச்சயமாக தீனை தகர்த்தவர் ஆவார். ஒவ்வொருவரிடமும் பொறுப்புகளை பற்றி விசாரிக்கப்படுமா? குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. பொருள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புள்ளவர்கள். உங்களின் ஒவ்வொருவரும் தன் பொறுப்புகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். நேர்வழி அடைய யாரை பின்பற்ற வேண்டும்? அஸ்ஹானி கன்னுஜூமி ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். பொருள், என்னுடைய சஹாபாக்கள் தோழர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள். அவர்களில் யாரை பின்பற்றினாலும் நேர்வழியை அடைந்து விடுவீர்கள். சிறந்த தர்மம் எது? அஃலலு சதகதி அன் துஷ்பிய கபீதன் ஜாயா. பொருள், தர்மத்தில் சிறந்தது பசிக்கும் குடலை நிரப்புவது. நாம் யாரை கவனிக்க வேண்டும்? உன்லுரு மன் அஸ்ஃபலா மின்கும். பொருள், உலக விஷயத்தில் உங்களை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பாருங்கள், மேல்நிலையில் உள்ளவர்களை பார்க்கலாமா? வலா தன்லுரு இலா மன் ஃபௌகக்கும் ஃபஹுவா அஜ்தரு. பொருள், உலக விஷயத்தில் உங்களுக்கு மேல்நிலையில் உள்ளவர்களை பார்க்காதீர்கள், இதுவே சரியானது. கலிமாவின் மகிமை என்ன? மம் மாதா வஹுவா யாலமு அன்ன அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹு தஹலல் ஜன்னாத். பொருள், உண்மையாக வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று என்று அறிந்து மரணிப்பவன் சொர்க்கம் சென்று விடுவான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து முகமது முஹசின், மதினா தெரு. சொல்லுங்க போங்க. ரெண்டு இருமா? முகமது முஹசின், முகமது சுஹேல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவால் பெயர் வைக்கப்பட்ட நபியார்? மக்காவின் முந்திய பெயர் என்ன?
பக்கா.
அல்லாஹ்விடம் பேசிய நபியார்?
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மீன் வைத்திருந்த நபியார்?
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம்.
ஈசா நபியின் மற்றொரு பெயர் என்ன?
மசீஹ்.
அல் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பஷீர் முகமது மகனார் முகமது ஃபாசில்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல் ஹதீஸ் கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு கப்லல் கலாம், பேசும் முன் சலாம் கூறுங்கள். இன்னமல் அஹ்மாலு பின்னியாத்தி, நிச்சயமாக செயல் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. அலிக்கித்து பூயா குழு ஈமான பொய் ஈமான் தீண்டுவிடும். தூபாலிமன் தாப கசபு, எவ்வளவு சம்பாத்தியம் ஹலாலாக இருக்கும், நற்செய்தி உண்டாகட்டும். அசுஸ் சலாமத் அஸ்லமன், உங்களுக்கு இடையே சலாமை பரப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்துங்க நான் ஏன் இது பண்ண இது சீட்டு. சாதிக் பாட்சா மகனார் முகமது சஃப்வான்.
அவ்வல் கலிமா தையபே லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் மீத நிகழ்ச்சி ரெண்டு மணிக்கு நடைபெறும். இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதையும் ஜமாத்தார்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அகமது மகளார் சாஜிரா நஸ்ரீன்,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்லாம் கூறும் நற்குணங்கள். அல்லாஹ் தஆலா தன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், இன்னக லஅலா ஹுல்கின் அலீம். நபியே, நிச்சயமாக நீ ம- மகதான குணத்தின் மீது என கூறிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தை சிறப்பை பற்றி அல்லாஹ் தஆலா சிறப்பித்து கூறினான். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தை சிறப்பை பற்றி அல்லாஹ் தஆலா சிறப்பிக்கிறான். இன்னமல் ஹிலா ஹஸனத்துல் ஹல்கி. நிச்சயமாக உங்கள் சிறுந மிக அழகிய குணத்தில் மீது இருப்பதாகும், மிக அழகிய குணத்தில் மீது இருப்பதாகும் நபியாக நான் அனுப்பப்பட்டேன் என்று கூறினார்கள். அருமை மாணவர்களே, இவ்வுலகில் பிறக்கும் குழந்தைகளாம் நற்குணத்தோடு கண்ணியத்தோடும் தான் பிறக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வளர வளரதான் அவர்கள் பக்கு அவர்கள் பழகும் மனிதரும் சுற்றி நடக்கும் பழக்க தீய பழக்கத்தை அவர்கள் மாறி சீர்கேடு பழகிறார்கள். நம்மை அல்ல அடிமைதான் உம்மத்துக்கு மற்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வரி நீதி, நம்பிக்கை, நாணம், துணிவு, பணிவு, இரக்கம், கருணை, அன்பு, அடக்கம், பொறுமை, துணிவு, பொறுமை, வாக்குறுதியுடன் இருப்புங்க. பிற நடந்தே பிற நடந்தே இருங்க. நற்குணம் என்பது ஒளி, தீய குணம் என்பது இருள். சூரியன் வந்துவிட்டால் இருள் தானாகவே அணுகிவிடும். அது அதுபோலதான் உண்மை வந்துவிட்டால் பொய் இல்லாம ஆகிவிடும். பொறுமை வந்துவிட்டால் கோபம் அடங்கிவிடும். தன் குணங்களை சிந்திக்க என்ன வந்துவிட்டால் பிற குணங்களை ஆடார்கள், கோல் போல் இல்லாம ஆகிவிடும். நன்மை செய்த நன்மை செய்த பற்றி சிந்தனை வந்துவிட்டால் தீய செயலை பற்றி சிந்தனை வராது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஹாஜா சலீம் மகளார் சஸ்மின்,
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகிலத்தார் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உண்டாவதாக என்று கூறியவளாக என்னுரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு முஸ்லிம் பேசும் முன் என்ன சொல்ல வேண்டும்? அஸ்ஸலாமு கபுலல் கலாமி, பேசும் முன் சலாம் கூறுங்கள். ஹதீஸ். சலாம் சொல்வதில் சிறப்பு மற்றும் அதன் ஒழுக்கங்களும். இஸ்லாத்தில் சிறந்த செயல் எது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். துத்தீமு முத்தாம வத் உரிவுல் சலாம.
பசித்தவருக்கு உணவளிப்பதும் பார்ப்பவருக்கு சலாம் சொல்வதும் இஸ்லாத்தில் சிறந்த செயல் எது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள்.
உங்கள் அனைவருக்கும் சலாம் சொல்லிலாக என் உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு ஹதீஸ். இஸ்லாத்தின் தொழுகையின் முக்கியத்துவம் என்ன? அஸ்ஸலாத்து ஹிமாதுதீன். பொருள், தொழுகை இஸ்லாம் மார்க்கத்தின் தூணாகும். நபிமொழி, எனக்கு மிகவும் பிடித்தமான தொழுகை ஃபஜ்ர் நேரத்தில் சுன்னத் இரண்டு ரக்காயத்தாகும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களில் இருக்கும் எல்லாவற்றையும் விட அந்த ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காயத் எனக்கு மிக பிடித்தமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் உள்ள அனைத்து ரக்காயத்துகளையும் விரும்பி தொழுவார்கள் தாய்மார்களே. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஐந்து நேர தொழுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலி ரஹமான் மகள் அசீலா, ஷாகுல் ஹமீத் மகளார் சஃபியா. முன்னாடி போங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
அல்லாஹ் என்பவர் யார்?
அல்லாஹூ ஹாலிக்கு குல்லி ஷைஇன். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளும் படைத்தவன்.
அல்லாஹ் எத்தகையவன்?
குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். பொருள் நபியின் கூறுவியாக அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் எவர் தேவையற்றவர்.
நாம் யாரை புகழ வேண்டும்?
அல்ஹ அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். பொருள் அனைத்து புகழும் அகிலத்தின் அனைவரும் படித்து பெருந்து வாழ்க்கடி அல்லாஹ் ஒருத்தனர்.
அல்லாஹ் யாருடன் இருக்கின்றான்?
இன்னல்லாஹ சாபிரீன. பொருள் நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான்.
ஈருலக நன்மைகளை அல்லாஹ்விடம் கேட்பது எப்படி?
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா தௌ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத் வ கினா அஸாபன்னரி. பொருள் எங்க இறைவா எங்களுக்கு இவ்வுலக நல்பாகியத்தையும் மறுமை நல்பாகியத்தை தருவாயாக, இன்னும் நரக நெருப்பின் வேதனை விட்டு காக்க தருவாயாக.
நேரான பாதையை அல்லாஹ்விடம் கேட்பது எப்படி?
இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம். பொருள் யா யா அல்லாஹ் எங்களுக்கு நேர் வழியை செலுத்துவாயாக.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.